ஹலோ காய்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்யணுன்றதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வாணல் நல்லா சூடானதும் அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, உளுந்து இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கணும். தென் அது கூட கொஞ்சமாக ஜீரகம் போட்டுட்டு கருவேப்பிலை, வெங்க நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் அது கூட நறுக்கி வச்சுருக்கிற தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா வதங்கி வந்ததும் இப்போ மசாலாவுக்கு தேவையான மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறம் தேவையான அளவு சால்ட் இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மசாலா பொருள் நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கிண்டி எடுத்துக்கணும். இப்போது இது நல்லா கொதித்து வரும். கொதித்து வரும்போது வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை நல்லா துண்டு துண்டாக கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணி நல்லா கிளறி விடணும். எல்லா மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி விட்டுக்கணும். அப்படி சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி வச்சு வேக வச்சு எடுத்து கொத்தமல்லி தலையை தூவி இறக்கணுன்னா ரொம்ப டேஸ்டியான கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.